First second round match Puthampur versus Killanur. இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண எங்கள் யோகேஷ், ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் கார்த்தி.
தனக்காக முதல் ஓவரையும் அணிக்காக முதல் ஓவரையும் வீச வருகிறார்.
ஸோ புத்தாம்பூர் நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளாட்றாங்க. அந்த டீமில் இருக்க ஒரே சீனியர் பிளேயர் பழனி அண்ணன் தான் இருப்பார்.
புத்தாம்பூர் அணியை நட்சத்திரம் பந்து வீச்சாளர்.
ஸோ அவங்களும் இப்போ ஊரில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய யங்ஸ்டர்ஸோட பார்க்க முடியுது.
புத்தாம்பூர்லேருந்து ஒரு
First over first one first பாலே திருப்பி விட்டுருக்காரு.
அழைக்கு அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டம் கிடைக்குமா?
சான்ஸ் ஃபார் கேப்பில் போகுதா, பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா வீரமணி விரட்டி போய்க்கிருக்காரு. எப்போவுமே ஃபீல்டிங்கில் முள்ளு எஃபோர்ட் போடக்கூடிய ஃபீல்டர், அவராலேயே ஸ்டாப் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருந்திருக்கும் பவுண்ட்ரி.
சிறப்பான ஒரு தரமான தொடக்கம்.
பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, கீப்பர் போயிருக்காரு. நல்லா டேக்கானுங்க.
கேட்ச்!
இங்கே சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு பவுலிங் பந்து.
பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பாலே விக்கெட் எடுத்திருக்காங்க.
முதல் பந்தில் போர் கொடுத்தாலும் இரண்டாவது பந்தில்
இங்கே புத்தாம்பூர் ஒன் டவுன் பேட்ஸ்மேனா விக்கி லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காருங்க. கீப்பர் ஸ்டாப் பண்ணல, பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ஓவரில் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. வெயிட் பண்ணி பேக் ஃபுட் ஃபுல் ஷாட் போனார்.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா அம்பையர் செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பவுண்ட்ரி.
4.
பாலோட next one chance for again ஒரு விக்கெட்டுக்கான வாய்ப்பா. இதுக்கு முன்னாடியும் பவுண்டரி கொடுத்ததுக்கப்புறம் விக்கெட் எடுத்திருந்தாரு.
விக்கெட் கீப்பரின் கையில் கேட்ச்.
இந்த முறையை தெளிவாக எடுத்திருக்காருங்க.
ரெண்டு அடியில ஒரு போர் ஒரு விக்கெட், ஒரு போர் ஒரு விக்கெட். சிறப்பான ஒரு பந்து வீச்சுப்பான்.
சோபார் முதல் ஓவர் 8 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க.
முதல் ஓவரில் தன் அணிக்காக 2 விக்கெட்.
2 விக்கெட் ஐலேருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா போட்டாருங்க. சூப்பர் டெலிவரி. இந்த டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பான ஒரு ஓவர் வீசி சென்றிருக்கிறார் லோகேஷ்.
ஸோ நான் முதல் சொன்ன மாதிரியே 8 ரனுக்கு 2 விக்கெட்டு.
ஒரு ஓவர்
செகண்ட் ஓவர் படம் எங்கள் எட்வின் ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
ஆனால் கிளியர் பண்ணதான்னு தெரியல. பார்த்தா அங்கே அஜித் போட்டாருங்க லைனில் வச்சு. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிள்ளனூர்.
சொல்லி வச்சு எடுத்தாருப்பா. ஃபீல்டு கையிலே
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே திரும்ப போன மேட்ச் ரெஸ்பான்சிபிள் ஆடி கொடுத்துருந்தாரு. போன பால் ஒரு விடுப்பு இருக்குது. ஃபுல் டாஸ் பேட்டில் பட்டு அதுக்கப்புறம் உடம்புல பட்டு டாட் பாலாக மாறி இருக்குது.
ரன் வாய்ப்பில்லை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நீக்கு அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட்.
நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிள்ளனூர். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் கவி சப்போர்ட் பண்ணி போனார். விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பை not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் ஆயிருந்தாலும் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டா அஜித் பாஸ்ட்டாக வந்திருக்காருங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே அஜித் இருக்காரு ஃபீல்டர். அகைன் அவர்கிட்டே போயிருக்கு.
மேலும் ஒரு டாட் பால்.
டாட்டோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர் முடிவு பெற்றது.
ரெண்டாவது ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்து எந்த பவுண்டரிஸும் கொடுக்காம நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் எட்வின்.
2 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் 4 விக்கெட் அணியினர் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர்.
2 ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் அசோக் ஸ்லோ வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி பால் எடுக்க சிங்கிள்.
முதல் பந்து
பாலோட next one chance for again ஒரு விக்கெட்டாக அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க யோகேஷ் பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிள்ளனூர். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் அருண் போன மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வாங்கியிருந்தாரு. இந்த முறை ஹைட்டு தான் போயிருக்கு.
6 கேட்சா?
சான்ஸ் ஃபார் எட்வின் போயிருக்காருங்க பாலுக்கு.
கேட்ச்.
ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை இழக்கிறாரு. எங்கள் அருணோட விக்கெட்டை எடுத்திருக்காரு அசோக். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே தென்பாண்டி சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக ஆடி இருக்காருங்க.
ஆஹா, அருமையாக ஒரு ஸ்கூப் ஷாட் அடித்தார்.
உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி ஒரு பவுண்டரி.
4
விக்கெட்டு பேக் டு பேக் போய்க்கிருந்துச்சு. அந்த தாக்கம் எந்த விதத்துலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆடி இருக்காரு அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டியில்.
4 தனது அணிக்காக 4 வெற்றி புள்ளிகளை சென்றிருக்கிறார்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு இங்கே அசோக் டாட்டு.
சிறப்பான ஒரு கம்பேக்.
மூணாவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் கட் பண்ண பார்த்தாரு. பின்னாடி ஃபீல்டரும் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சுங்க இங்கே லக்கி பவுண்ட்ரி.
அங்கே இரண்டு அணிகளும் தொட்டு 4.
தென்பாண்டி உள்ளே வந்ததுக்கப்புறம் 2 பவுண்ட்ரி வந்திருக்குன்னு சொல்லலாம். இங்கே 3 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர்.
லோகேஷ் தனது அணிக்காக சிறப்பாக முதல் ஓவர் வீசிய
இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட லோகேஷ். நாலாவரோட ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, டாட் பால்.
மடக்கி அடிக்க நிறுத்தப்பட்ட பந்து
பாலோட second one low full toss, தரையோட தரையாக தட்டி விட்டு 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
அருமையாக ஸ்ட்ரைக்கில் அடிக்கப்பட்ட பந்து. அங்கே எத்தனை ஓட்டங்கள் பெறும்?
அஜித் இருக்காரு ஃபீல்டர், நோ சொல்லிட்டாங்க.
ஒன்றா இரண்டா
நல்ல பேக்கப். பாலோட next one super delivery, low captain நல்லா போட்டிருக்காரு, டாட்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன்
இருக்கிறது.
வரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான try, full toss, chance for run அவுட்டான்னு பார்த்தா கொண்டு போயிட்டே அடிச்சான்னு நினைக்கிறேங்க.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம், ரன் அவுட்.
தென்பாண்டியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் முத்து மறிச்சு அடிச்சிருக்காரு, சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
அங்கே 4 ரன்கள்.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்ட்ரி முத்து பேட்ல இருந்து வந்திருக்கு. Next one defence mind set, அங்கே அடிச்சு பார்க்குறாருன்னு பார்த்தா கையில் வச்சுட்டாரு, டாட்டு. 4 ஓவருக்கு 25, 7 விக்கெட் ஐலேருந்து கிள்ளனூர். ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் சந்துரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கரெக்டாக பேக்கப் வந்திருக்காரு, டேரக்ட் கிட்ட இல்லைங்க, சிங்கிள். பாலோட second one chance for again அதே ஃபீல்டரை தேடி வந்திருக்கு. அந்த எண்டில் அடிக்கிறாங்களான்னு பார்த்தா பிடிச்சி உள்ளே வச்சுட்டாரு, Dot ball.
அங்கே இரண்டு வாய்ப்பில்லை.
பாலோட next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் அசோக் லிவிட் கேட்டு கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காருங்க.
சிறப்பான ஒரு கேட்ச்.
8வது விக்கெட்டை இழக்கிறாங்க. நீ பேஸ் பண்ணால் எங்கள் பாலாஜி சான்ஸ் ஃபார் அகைன் விக்கெட்டுக்கான வாய்ப்பா இல்லை தெளிவாக முன்னாடியே போய் நின்னார்.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 2 ரன்கள்.
ரெண்டாவது ரன் ஒன்னா ரிஸ்க்காக தான் இருக்கும், சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பில் பட்டுருச்சுங்க. இதோட 9வது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கிள்ளனூர்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் குத்தன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், டாட் பால் கொடுத்துருக்காங்க. 5 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் யங்ஸ்டர் விக்கி ஃபர்ஸ்ட் பால் ஒரு விடுப்பு இருக்குது. பேக் டு பேக் 2 வீடு, அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்டாம்பில் தட்டி இருக்குங்க. விக்கெட்டோட இங்கே ஆல் அவுட் ஆகுறாங்க கிள்ளனூர். 30 ரன் அடிச்சிருக்காங்க Killanur.
30 ரன்கள். 31 ரன்கள் அடித்தால் புத்தாம்பூர் அணியினர் வெற்றி பெறும்.
31 target for Puthampur. Second innings இங்கே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் சந்துரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண left Vinod. 31 target first one.
ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் பார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
முதல் பந்தை மடைக்கு அடிக்கப்பட்டது.
ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு கமிட்டியை நோக்கியே எங்கள் பவுண்ட்ரி.
அவர் திசையில் அங்கே 4 ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க புத்தாம்பூர். செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, பேட்டில் படலை. ஃபர்ஸ்ட் டாட் பாலை செகண்ட் பாலில் பதிவு பண்ணுறாரு.
சிறப்பான ஒரு பவுலிங்,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகே இந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் இது பவுண்டரி போகுதா, கவி பாலுக்கு போகிறாருன்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க, பவுண்டரி போக விடாமல்.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங்.
நல்லா ஸ்டாப், 2 ரன். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸுங்க. தவறான பந்து, அதை தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு.
மடைக்கு அடிக்கப்பட்ட பந்து 4.
டி பாயிண்டில் பதிவு பண்ணுற ரெண்டாவது பவுண்ட்ரிங்க.
சிறப்பான ஒரு பேட்டிங்.
ரெண்டு பவுண்டரியுமே அஜித் பேட்லேருந்து வந்திருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சூப்பராக அடித்தார். ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப் அங்கே கார்த்தி.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சிங்கிள். ஃபர்ஸ்ட் ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நீ பேட்ஸ்மேனாக வந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த சந்துரு ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க பவுலர்.
பீட்டன்.
டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓவர் பிரைஸ் முள்ளுக்குறிச்சி.
முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க புத்தாம்பூர். செகண்ட் ஓவர் பட எங்கள் அஜித், சாரி செகண்ட் ஓவர் பட எங்கள் தென்பாண்டி. ஸ்ட்ரைக்கில் Ajith. First one full toss, காலில் போட்டு போயிருக்கு. பின்னாடி பாலாஜி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ஓவரில் டாட் பால்.
சிறப்பான ஒரு
பாலோட செகண்ட் ஒன் பேட்டில் போட்டு வந்துங்க. கீப்பரே நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. திரும்ப அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஸ்கொயர் லெக்கில் ஆப்போசிட் விண்டு ட்ராவல் ஆகி போயிருந்தான்னு பார்த்தா
அங்கே
போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி 2 3 திசையில் போயிருக்கு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் விக்கெட்டுங்க.
விக்கெட்.
பவுன்ஸ் பாலாக இருந்தாலும் விரட்டி ஆட பார்த்துட்டாரு எங்கள் அஜித்.
தனது அணிக்காக முதல் விக்கெட்டை தேடி.
ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு எங்கள் தென்பாண்டி. டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் அசோக் பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பேட்டிங்கில் என்ன பண்ணுறாருன்னு நீங்கள் பார்க்கலாம். தென்பாண்டியோட next one full toss mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க அங்கே அருண். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
ஆஹா, அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு சிறு
அடிச்சு பார்த்துக்கலாம். ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க.
மிஸ்ஃபீல்ட், கேட்சை தவறவிட்டார்.
பவுண்டரி ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன்.
விட்டது கேட்சா இல்லை.
2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் அருண். சைக்கிள் அசோக் ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி.
அங்கே 4 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி சூப்பராக அடிச்சாருங்க. பேக் டு பேக் சூப்பராக ஆடி இருக்காரு.
மீண்டும்
அதே திசையில் 2 பவுண்டரி.
ஒரு 4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. மிட் விக்கெட்டில் நல்லா ஸ்டாப் தென்பாண்டி சிங்கிள்.
மடைக்கு அடிக்கப்பட்ட பந்து ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா எஸ் பிடிச்சாருங்க கார்த்தி.
நல்ல புத்தி ஃபீல்டிங்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் சந்திரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட். நல்ல
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா நாகராஜ் கட் பண்ண பார்த்தாரு. Super delivery dot ball.
சிறப்பான ஒரு
Next one point தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
மறுபடியும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இங்கே எத்தனை ஓட்டங்கள்?
இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல 2 பவுண்டரி, மூணாவது பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க மூணாவது பவுண்டரி.
4. தற்போது ஆட்டத்திற்கு
இந்த பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இங்கே போல்டி சில்ட்ரன் மேட்சுக்கு இன்னைய முதல் அணியாக என்றாகிறாங்க புத்தாம்பூர்.
புத்தாம்பூர் அணியினர் வெற்றி பெற்றனர். தோல்வி கண்டாலும் பல வெற்றி கண்ட கீழனூர் அணியினருக்கு UNKC.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கும்போது சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். அந்த டீமோட கேப்டன் பழனி அண்ணன்.